ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு முப்பது நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமா அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அது அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்றப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன் இந்த மூணு பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான், குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவின் விசாகம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலு நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில வரும்.
மற்ற மூன்று மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில போயிடும். அதனால இந்த விசாகம் நாலாம் பாதம் அப்படிங்கும்போது தான் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணே நாள் தான் அந்த விசாகம் நாலாம் பாதத்துல குருவோட நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திர பாதங்கள் தான் ஒன்பது பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா ஏழாம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் பிளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப உத்வேகமா இருக்கு. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி, சகாயங்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய அதிபதி. சகாயங்கள்னா முயற்சிகள், முயற்சியை கொடுப்பார். அந்த முயற்சியை நம்ம செய்யணும், எடுக்கணும் முயற்சியை. அப்பதான் ஜீவனம் விருத்தி அடையும். ஏன்னா அவர் தான் ஜீவனாதிபதி. சிம்மராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஸோ ஆளுமை நிறைந்தவர்கள்.
அதே சமயம் லைட்டாக சுகங்களும் இருக்கணுங்க, சந்தோஷமும் இருக்கணுங்க. என்னதான் ஆளுமை கடுமையாக இருந்து நம்ம எல்லாரையும் வேலை வாங்கி ஒரு நூறு இரநூறு பேரை வாழ வேலை வாங்குறீங்க, ஏன் ஆயிரம் பேரை கூட நீங்கள் வேலை வாங்குங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் வேணும்ல. அந்த சந்தோஷம் இருந்தால் தானங்க நம்ம ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியும். இல்லைன்னா ரோபோவா அது மட்டும் சொன்ன வேலையை செஞ்சுட்டு அது மட்டும் போய் உட்காந்துட்டு இருக்கும். அங்கே போய் உட்காருன்னா போய் உட்காரும். அந்த மாதிரி நம்ம மனித வாழ்க்கை சந்தோஷம் கண்டிப்பாக வேணும். அதுக்காகத்தான் சுக்கிரன். சுக்கிலம், சுக்கிலம்னாலே விந்து, ஒரு உயிரை ஜனிக்க வைக்கிறது ஒரு இது. அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சிம்மராசி அப்படிங்கும்போதே மகம் பூரம் ரெண்டு நட்சத்திரமும் உடைபடாத நட்சத்திரம். அடுத்து உத்திரம் ஒரே ஒரு பாதம்தான். இந்த ஒன்பது பாதங்கள் அடங்கியது சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் எங்க இருந்தார் இது வரைக்கும் அப்படின்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல ஆட்சி அமைத்து அதி அற்புதமா உங்களோட முயற்சிகளை சாதகமாக்கி உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பினை கொடுத்தார், ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். ஆனா உடல் ஆரோக்கியம் நிறையா பேருக்கு பாதகமாச்சு. நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் பாதகமாக போச்சு. இருந்தாலும் சந்தோஷத்தை சந்தோஷமா எடுத்துக்கிட்டீங்க, முயற்சிகளை முன்னேற வச்சிங்க, உத்தியோகத்துல ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சது, ராப்பகலா உழைச்சிங்க. அதேமாரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லை, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சதுங்க. மூன்றாம் இடத்துல ஆட்சி அமைத்து சில அற்புதமான காரியங்களை உங்களுக்கு சாதனையாக்கி கொடுத்தவர் இப்போ எங்க வர்றாருன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வர்றார். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா இந்த நேரத்துல உணவு கட்டுப்பாடே எடுத்துக்க முடியாதபடி இருக்கும். உணவு கட்டுப்பாடு அப்ப நம்ம கண்டதை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஹோட்டல் சாப்பாடு அது இதுன்னு. அப்ப உடம்பு கெட்டு போயிடும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு போய் சாப்பிட்றது நல்லது, ஆனால் அடிக்கடி சாப்பிட்றது, அதனால உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் அதுவும் இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெளி வெளியூர் பிரயாணம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எதனால அப்படின்னா அந்த வெளியூர் பிரயாணம் முடிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த இன்சென்டிவ் அது இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் நிமித்தமாக ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்றை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம், அந்த சொத்து எதனா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு ஒரு பாக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதே சமயம் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம், நல்லா படிப்பாங்க. இந்த நேரத்தில் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தாய் வழி உறவினர்கள், மாமன்மார், மைத்துனன்மார் இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நாலாம் இடம் அப்படின்னாலே அதுதான், அவங்க தாய் வழி உறவினர்கள் ரொம்ப உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து எட்டு குடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த நேரத்தில் குழந்தைகளின் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க, சந்தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியாக அஷ்டமாதிபதியும் அவர் தான் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில பேருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனிச்சுக்கிறது நல்லதுங்க. இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் ஆறு ஏழு குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் பகைமையே இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா வேலை செய்வீங்க உத்தியோகத்தில். அதனால நீங்கள் தான் டாப் மோஸ்ட்டாக வருவீங்க. அடுத்தபடியாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க, நல்லது. சரியா? வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏதாவது மருத்துவ செலவுகள் அது இது இருந்ததுன்னா கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. நண்பர்கள் ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சாதாரணமாகவே நண்பன் அப்படின்னாலே உடன்பிறப்புக்கும் மேலே. அப்போ அவங்க உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கடன் சுமை இந்த நேரத்தில் கொஞ்சம் குறையும். ஏதோ எதிர்பாராத ஒரு வருமானம் வர்றதுனால கடன் சுமை கண்டிப்பாக குறையும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, மினுமினுன்னு இல்லைனாலும் தகதகன்னு இல்லைனாலும் உடம்பு சாதாரணமாக நல்லா இருக்கும். ஒன்றும் பெரிய மருத்துவ செலவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு பதினொன்று குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் அறிவின் மூலமாக, அதாவது எப்படின்னா யோசிப்பீங்க, எப்படி இந்த வருமானம் வரும், எப்படி நம்ம வேலை செஞ்சால் இந்த வருமானம் எப்படி வரும் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுவீங்க. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனாலே கடன் அடைச்சிருவீங்க. அதேமாதிரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் ஒரு லாபம். உத்தியோகத்தில் என்ன லாபம்? நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றத்துடன் கூடிய சில உயர்வுகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதுதானே மெயின். ஸோ இடமாற்றம் நல்லா அருமையாக கிடைக்கும். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் ஓரளவுக்கு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே முக்கியமானது என்ன? தனவரவு. பணம் கண்டிப்பாக வரணும். பணம் வந்தால் தான் சந்தோஷம், கரெக்டாக? அப்போ தினம்தோறும் நீங்கள் வந்து பதினோரு தடவை ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே நமக அப்படின்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், வருமானம் வரும். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதே ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஹோரையில் ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே நமக. இதை சொல்ல சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய இனிமையான மாற்றங்கள் காத்திருக்குங்க, சந்தோஷங்கள் காத்திருக்கு. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் சுகங்களை அருமையாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.